யாருங்க சொன்னால் பால் சேர்த்து கருப்பட்டி காப்பி போட முடியாதுன்னு? நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், அதில் பால் சேர்த்து கருப்பட்டி காப்பி போட முடியாது, பால் சேர்த்திங்கன்னா கருப்பட்டி காப்பி வந்து தரைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து பார்த்தேன். ஆனால் பால் சேர்த்து கருப்பட்டி காப்பி செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து வீடியோவில் காமிச்சேன். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இதுக்கு நான் ஒரு கருப்பட்டி எடுத்திருக்கேன். அதில் பாதியாக உடச்சிக்கலாம். இதை பாதியாக உடச்சி அந்த பாதி கருப்பட்டிலையும் சின்ன சின்ன பீஸாக உடச்சிட்டேன். இப்போ இதில் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக கருப்பட்டியை லைட்டாக கரைச்சி விட்டுட்டு ஸ்டவ்வில் வச்சுருங்க. அதே மாதிரி இதே மாதிரி கிண்டி விட்டுட்டுருங்க அடி பிடிக்காமல். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்ச நேரத்தில் கருப்பட்டியும் கரைஞ்சிரும். அப்படியே கருப்பட்டி உடையிற மாதிரி கொஞ்சம் கரைச்சி விட்டுக்கோங்க. இதுக்கு நான் ஃபில்டர் காஃபி பவுடர் எடுத்திருக்கேன். நார்மல் சன்ரைஸ் அதே மாதிரிலாம் எடுக்காமல் ஃபில்டர் காஃபி பவுடர் எடுத்திருக்கேன். இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கிட்ட காஃபி பவுடர் எடுத்திருக்கேன். நல்லா கொதித்ததுக்கப்புறம் காஃபி பவுடர் ஆட் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த காஃபி பவுடரில் தான் மண்டி வந்து வரும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் இதே மாதிரி லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அப்படியே மூடி வச்சுருங்க. அப்போ தான் அதோட மண்டி எல்லாமே கீழே இறங்கி ஃபில்டர் ஆகி மேலே வரும். இப்போ வந்து இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஹை டெம்பரேச்சரில் நீங்கள் பால் சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக தரைஞ்சிரும். அதனால் ஹை டெம்பரேச்சரில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பாலும் கருப்பட்டி காப்பியும் ஈக்குவல் ஆன டெம்பரேச்சர்லேயும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலுமே தரைஞ்சிரும். இப்போ வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த மண்டிலாம் பாத்திரத்திலே இருக்குது. காஃபி மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ அது பாத்திரத்தில் இருக்கிறது வந்து வேஸ்ட்டு. இப்போ வந்து பால் வந்து லைட் சூடில் இருக்குது. அதாவது காஃபி கருப்பட்டி காஃபியோட கொஞ்சம் டெம்பரேச்சர் கம்மியான டெம்பரேச்சரில் வந்து பால் இருக்குது. இந்த நேரத்தில் தான் பால் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பாலும் கரெக்டான அளவில் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து டெம்பரேச்சர் ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் பாலும் கரெக்டான அளவில் சேர்த்திங்கன்னா தரையாமல் காஃபி வந்து ரெடி ஆயிரும். இப்போ காஃபி வந்து தரையாமல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து டேஸ்ட் பண்ணிடலாம். ஏங்க ஏங்க கூமாப்பட்டி தண்ணி தோற்று போயிருங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கருப்பட்டி காஃபியில் பால் சேர்க்க முடியாதுன்னா இந்த வீடியோ அனுப்பிவிடுங்க. பாய்.